Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற இந்த அடுக்குமாடி வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோயில் பெருவிளையில் விற்பனைக்காக உள்ளது. இந்த அடுக்குமாடி வீட்டில் 2 Bedrooms, 2 Bathrooms, 3 மாடிகள் உள்ளது. இந்த அடுக்குமாடி வீட்டோட Builtup area 2200 square ஃபீட்டில் இருக்குது. Carpet Area 2200 square ஃபீட்டில் இருக்குது. இந்த அடுக்குமாடி வீடு மொத்தம் 2.25 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. இந்த அடுக்குமாடி வீடு தெற்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை 57 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the apartment which is for sale located in Peruvilai, Nagercoil, Tamil Nadu. The apartment contains 2 bedrooms, 2 bathrooms and 3 floors. The apartment contains super build-up area of 2200 square feet and carpet area of 2200 square feet. The apartment is constructed with 2.25 cents. The apartment faces in south side and car parking is also available. The selling price of this apartment is 57 lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For further details, contact 9626235532. Thank you.